அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன முக்கியமான விஷயம்தான். அதாவது இன்றைய தினம் சனிக்கிழமை, வைகாசி மாதத்தோட கடைசி நாள், சங்கடஹர சதுர்த்தி அனைத்தும் சேர்ந்து வருகின்றது. இந்த சங்கடஹர சதுர்த்தி திதியானது இன்று மாலை மூன்று மணிக்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை மாலை மூன்று மணி வரைக்கும் இருக்குதுங்க. பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேரங்களில் தான் செய்வாங்க. கோவில்கள்லாம் மாலை நேரத்தில் சங்கடஹர சதுர்த்தி பூஜை செய்வது அப்படிங்கிறது விசேஷம். அதனால் இப்போ நான் உங்ககிட்ட இந்த பதிவில் ஒரு படத்தை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அந்த படத்தை கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த படத்தை பார்த்து விநாயகரை வேண்டிக்கிட்டு வைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் அப்படிங்கிறது அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனித உடலும் யானை தலையையும் கொண்டவர், அனைத்து மூ உலகிற்கும் தலைவனாக விளங்குபவர், தேவகணங்கள் மனித கணங்கள் எல்லாத்திற்குமே வந்து மூத்தவராக முதல்வராக இருக்கக்கூடியவர். அதிலும் யார் ஒருத்தவங்க இந்த சங்கடஹர சதுர்த்தியில மாதந்தோறும் தொடர்ந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில பல விதமான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஒரு படத்தை நான் ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன். இந்த படத்தை அவசியம் வாங்கி உங்கள் வீட்டுக்கு வெளியில் நிலைவாசலில் மாட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பொதுவாக கண் திருஷ்டி கணபதியோட படம் இருக்கும், அதோடு சேர்த்து இந்த படத்தையும் நீங்கள் தாராளமாக மாட்டலாம். இந்த பட இந்த இந்த படமே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீய கண்ணை அகற்றும் யானை கண் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த படம். அதாவது யானை கண்கள் இருக்கக்கூடிய அந்த படத்தை நீங்கள் இன்னைக்கு அவசியம் பார்த்து உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக்கோங்க.
இந்த படம் தாங்க நான் சொன்னது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். இந்த படம் பொதுவாக வந்து கண் திருஷ்டிக்காக நம்முடைய வீட்டு நிலைவாசல்லையோ அல்லது நாம் தொழில் செய்யக்கூடிய இடம் இருக்குது இல்லையா, அங்கே வந்து நிலைவாசலில் இதை வந்து மாட்டுவாங்க. எந்தவித துஷ்ட சக்திகளும் பிறருடைய பொல்லாத பார்வைகளும் வயித்தெரிச்சலும் நம்மளை ஒன்றும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை வந்து மாட்டி வைப்பாங்க. இந்த யானை கண்களுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஜமுகன் அப்படிங்கிற ஒரு பெயர் விநாயகருக்கு உண்டு. அந்த யானை வந்து எவ்வளோ பெரிய உருவமாக இருந்தாலும் அதனுடைய கண்களை பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு தெளிவு, ஒரு ஞானம், அது எல்லாமே இருக்குங்க. ஸோ இந்த கண்களுக்கு கண்களுக்கு பார்த்து நம்ம வேண்டிக்கும் பொழுது அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்கான இடையூறுகள் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே தடுத்து நிறுத்தப்படும். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம ஜாதக ரீதியாக சந்திக்கிறோம்.
நம்முடைய பொருளாதார ரீதியாக சந்திக்கிறோம். ஆனால் இதை தவிர்த்து கண் திருஷ்டியினால நிறைய குடும்பங்கள் காணாமல் போயிருக்குது. மற்றவங்களுடைய கண் திருஷ்டியால் மட்டுமே நிறைய பிரச்சனைகளை ஒவ்வொரு குடும்பமும் இன்றளவும் சந்தித்து வருகிறது. ஆனால் இந்த கண் திருஷ்டினால தான் இவ்வளோ பிரச்சனை வருது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமலே போயிடும். ஸோ வாரம் ஒரு முறை நம்ம திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. இன்று இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் இதை பார்த்து இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் அந்த கண்களை உத்து பார்த்து, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, தொழில் ரொம்ப மந்தமாக இருக்குது, என்னுடைய தொழில் முன்னேறணும், எதிரிகள் தொல்லையெல்லாம் தீரணும், அதே போல் வீட்டில் பசங்க வந்து அவங்களுடைய மைண்ட் வந்து படிக்காமல் ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது, அவங்க நல்லா படிக்கணும், எங்கள் வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும். ஏன்னா கண் திருஷ்டியோட முதல் வெளிப்பாடு உடல் நலக்குறைவு, தூக்கம் ஃபஸ்ட்டு சரியாக வராது, அதுக்கப்புறம் உடல் நிலை கெட்டு போகிறது, இது எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த கண்களை பார்த்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியிலையும் மாட்டலாம், அல்லது நீங்கள் இதை வந்து பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து உங்களுடைய பர்ஸில் கூட இந்த படத்தை நீங்கள் வச்சுக்கலாம். பிரிண்ட் அவுட் எடுத்து அதோடைய பின்பக்கம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த நபர் வயது வாரியாக அந்த நபர் பேரெல்லாம் எழுதிட்டு அவங்க நட்சத்திரத்தையும் கீழே எழுதிடுங்க. எழுதிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டு நீங்கள் உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். அப்படி நம்ம செய்யும் பொழுது எந்தவித தாக்குதலும் நமக்கு ஏற்படாமல் இந்த யானை கண்ணானது எந்தவித தீய சக்தியும் நம்மளை வந்து தாக்காத மாதிரி அது பாதுகாப்பாக வச்சுக்கும். இன்னைக்கு வந்து சனி சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறதால வாய்ப்பு இருக்கிறவங்க இதை எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு மதியம் மூணு மணி வரைக்கும் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் இதை பார்த்து ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.